கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சிகளை தவிர எவன் செய்வான்? எவன் செய்வான்? இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவேன், எல்லாம் பேசுவேன். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துணை தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒரு ஒருத்தர் பேசலை. ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெருந்தொண்டர்கள், பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள், வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை, அந்த வீட்டு பெண், உங்கள் வீட்டில் பெண் இல்லையா, உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா, உன்னை பெற்றவள் தாய் இல்லையா, பெண் இல்லையா, அவள் என்ன மனநிலை இருந்தாலும் அறுபது நாளில் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு. மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்துட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்துட்டீங்களா? என்ன உங்கள் பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய, தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க. மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்கே? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஏறி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன? வாய் வாய்க்குள்ளே பெவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன எப்படி? ஏன் இதெல்லாம் தொடர்ச்சி எறிகிற காலம் வரும். என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதை போட்டு நான் அயோக்கிய பையவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டால் மேலிட உத்தரவு. எவன் மேலிடும்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கதவை போட்டுறான்னு சொன்னா மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? யாரா நீ? தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது, இமானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது, அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது, தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடாரில் இருந்தானா அனுப்புறது. ஆனால் அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு போகிறது. இதான்டா திராவிடம், இதான் திராவிடம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.